எனக்கு முன்பு அனைவரும் பெயரையும் உச்சரித்தது போல அடியே நானும் அவ்வண்ணமே கோரும் அனைவருக்கும் வணக்கம்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன். ஆனா இருந்தாலும் மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த அற்புதமான பொதுக்கூட்டத்தை இந்த பகுதியில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுந்தர் விஜய்க்கு மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் தெல்ல தெளிவாக சொன்னார். இங்க மேடையில் வீட்டிருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சகி அவர்கள் இருக்காங்க, அதே போல பகுதி கழக செயலாளர்கள் இருக்காங்க, மாமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க, திரளாக பொதுக்கூட்டம் பெரியோர்களை தாய்மார்கள் இருக்காங்க. அண்ணன் கார்த்திகேயன் ரொம்ப தெளிவாக சொன்னா, மேயர் இருக்காங்க. முதலமைச்சர் அவரை பத்தி அவரோட பிறந்த நாளை கொண்டாடுறது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம். இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை கேட்கிறேன், உங்க குழந்தைகளுக்கு நம்ம பிறந்தநாள் கொண்டாடுற போது எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஏன்? அந்த அன்புக்கு பாத்திரமான குழந்தை அது. நாம அன்பே செல்லமே சிங்கமேனு நாம வர்ணிச்சு கூப்பிடக்கூடிய குழந்தை, அதுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். ஏன் முதலமைச்சருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறோம்னா, மக்கள் அந்த அளவுக்கு நம்ம முதலமைச்சரை அன்பாக நேசிக்கக்கூடியவர். அவர் இங்க மட்டும் இல்ல, ஒரே ஒரு மனிதருக்கு சலவன்பேட்டை அல்ல, வேலூர் இல்ல, தமிழ்நாடு அல்ல, இந்தியா அல்ல, உலகம் பூராவும் ஒரு மனுஷனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்கன்னா நம்ம முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு தான் கொண்டாடுறாங்க, வேற யாருக்கும் கிடையாது. ஏன் நான் கேட்கிறேன், எத்தனையோ தேசிய தலைவர்கள்லாம் இருக்காங்களே, உலகம் பூரா பிறந்த நாள் கொண்டாடுறாங்களா? கிடையாது. ஆனா தமிழர்கள் உலகம் பூரா இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுமே பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு மனிதன், மாமனிதன் யாருன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான். என்ன காரணம்? கலைஞரோட மகன்ன்றதுக்காகவா? முதலமைச்சர்ன்றதுக்காகவா? இல்ல, அவர் செய்திருக்கக்கூடிய தொண்டுகள் தமிழ்நாட்டுக்கு, கட்சிக்கு ஆற்றிருக்கக்கூடிய பணிகள், மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய பணிகள், இதெல்லாம் பட்டியலிட்டு தான் மக்கள் மனதில் இடம்பெற்றிருக்கிறார். இன்னைக்கு இங்க இருக்கவங்க எல்லாம் பட்டியலிட்டாங்க. இங்க நிறைய தாய்மார்கள் வந்திருக்கீங்க. கண்ணன் சொன்னதை போல இன்னும் 9 மணிக்கு என்ன சீரியல் ஆரம்பிக்க போதோ, எந்த மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை வரப்போதோ சீரியல்ல, அதுக்கு என்ன பதில் வரப்போதோ காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா கொஞ்ச நேரம் இந்த நாட்டுக்காக உழைத்த மனிதர்களை பத்தி பேசும்போது நீங்க நேரம் செழிக்கணும். கார்த்தி என்ன கடைசியா முடிக்கும் போது சொன்னாரு, 2 சாலைகள் போடப்படவில்லை, அந்த சாலைகளை வந்து 28ஆம் தேதி டெண்டர் வச்சு போடுறேன்னு சொன்னாரு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த மாதிரி பொதுமக்களுடைய தேவைகள் எல்லாம் கார்த்தி அண்ணன் கிட்டையும் மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்கிட்டையும் கொடுக்கும் போது, மாமன்ற உறுப்பினர்கிட்ட கொடுக்கும் போது அவர் என்ன தன்னோட சொந்த காசுல இருந்து எடுத்து போட்டு பண்றாரா?
நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இதே வேலூருக்கு வாக்குகளை கேட்டு வரும்போது சொன்னாங்களே, இந்த வேலூர்ல டிராபிக் ஜாம் ஆயிட்டே இருக்குது, அதுக்கு தீர்வே கிடையாதா அப்படின்னு சொன்ன பொழுது உடனடியாக கார்த்தி என்ன சொன்னாரு, நீ டெல்லிக்கு போற, போய் இந்த வேலூருக்கு ஒரு பைபாஸ் வாங்கிட்டு வரேன்னு எனக்கு சொல்லி அனுப்பினார். அவரோட குறிக்கோளோட சென்றேன். இன்னைக்கு கனியம்பாடியிலிருந்து லத்தேரி வரைக்கும் வேலூருக்கு 500 கோடி ரூபாய்க்கு பைபாஸுக்கு பணத்தை ஒதுக்கிட்டு தான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். அது எப்படி முடிஞ்சது? என் வீட்டு பணமா அது? இதையெல்லாம் நாங்கள் முதலமைச்சர்கிட்ட போய் கேட்கிறோம். எங்களுக்கு எல்லாருக்கும் முகவரி முதலமைச்சர் மட்டும்தான். முதலமைச்சர் கார்த்தி அண்ணன் போய் நின்னார்னா தட்டவே மாட்டார். கார்த்தி அண்ணனை பார்த்தோன்னே சொல்லுவார், கார்த்தி வந்திருக்கீங்களா, வேலூர் கார்த்தியா என்னன்னு கேட்பார். அண்ணே எங்க சலவன்பேட்டைக்கு 2 ரோடு போடணும், கால்வாய் வெட்டணும்னு உடனே முதலமைச்சர் யாருக்கு இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவார் ஒழிய கார்த்தி அண்ணனுக்கு இல்லைன்னு சொல்லவே மாட்டார். அவருக்கு கார்த்தி அண்ணனுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இவர் மேல. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பேசிய அத்தனை மேடைகளிலுமே பாத்தீங்கன்னா கார்த்தி அண்ணன் சவுண்ட் சர்வீஸ் போட்டு இவர் மைக்கில தான் பேசுவார். இவர் எந்த தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பேசினாலும் உடனே இவருக்கு போன் போட்டு சொல்லுவார், கார்த்தி உன் சவுண்டு தான் நல்லா இருந்தது, உன்னோட மைக்கில பேசதான் எனக்கு பேச்சே வருதுன்னு அந்த அளவுக்கு புகழுக்கு சொல்லுவார். அது மட்டும் இல்ல, அவருக்கு ஒரு செல்ல பெயரும் உண்டு, ஏழை பங்காளன்னு ஒரு அற்புதமான பெயரை அவர் பட்ட பெயரை நாங்கள் சொல்லி கூப்பிடுறோம். என்ன காரணம்? மிட்டா மிராஸ்தார் மாதிரி நேரா வந்து பட்டு சட்டை போட்டுட்டு உலா வராரா? இல்லையே. சாதாரண மக்களோட தொண்டனாக இருந்து ஒரு சாதாரண உழைப்பாளியா இருந்து இன்னைக்கு முன்னுக்கு வந்து எந்த மக்கள் தன்னை உயர்த்தினாங்களோ அந்த மக்களுக்காக பாடுகட்டு பட்டு இருக்கிறது தான் நம்ம எம்எல்ஏ அவர்கள். இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க 10 ஆண்டு காலமாக இதுக்கு முன்னாடி ஒரு ஆட்சியில இவ்வளவு வேலைகள் நடந்ததா? மக்கள் பேசல, வெறுத்துட்டாங்க. என்ன சொல்லி என்ன ஆக போகுது, ஒண்ணுமே நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாருங்க, இந்த 5 ஆண்டு 4 ஆண்டு கால ஆட்சியில முதலமைச்சர் எங்களை எப்படி ட்ரில் வாங்குறாரு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்க பசங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, ஒரு வருஷம் என்ன படிக்கிறாங்கன்றதை கேட்டு அந்த கடைசியில ஒரு எக்ஸாம் வச்சு அதுக்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட் கார்டுல அந்த பையன் படிச்சானா இல்லையா, மார்க் வாங்கியிருக்கானா இல்லையான்னு அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரின்சிபால் அனுப்புவார், டீச்சர் அனுப்புவாங்க. அதே போல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, நான் எங்க முதலமைச்சர் ரிப்போர்ட் கார்டு வச்சிருக்காரு. என்ன வேலை செய்றீங்க, இன்னைக்கு என்ன பண்ணீங்க, யாரை போய் பார்த்தீங்க, எந்த மக்கள் பிரச்சனை முன்னெடுத்தீங்க, எந்தெந்த பகுதிக்கு போனீங்கன்னு நாங்க இந்த டூர் ஆபரேட்டர் மாதிரி நாங்க ட்ரிப் ஷீட் போட்டு முதலமைச்சர் கொண்டு போய் கொடுக்கிறோம். என்ன செய்திகள் முதலமைச்சர் கண்காணித்துட்டு இருக்கிறார். ஏன் தெரியுமா? இந்த ஆட்சி வந்ததுக்கான காரணம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக அந்த குறிக்கோளோடு வந்திருக்கிறார் முதலமைச்சர். அதுல எந்த வகையான சின்ன பிளவு கூட, சின்ன சர்க்கிள் கூட இருக்கக்கூடாதுன்னு முதலமைச்சர் கண்ணு கருத்துமா இருக்கார். ஆனா அப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு நாங்க பட்டு பீதாம்பரத்தை விரிச்சு வரவேற்கிறாங்களா மத்திய சர்க்கார்? இன்னைக்கு கார்த்தி என்ன சொன்னாரு, எந்த சாலைகளா இருந்தாலும் வேலூர் மாநகரத்துல எல்லா சாலைகளும் எல்லா கால்வாய்களும் தூர்வாரப்பட்டு எல்லாமே செப்பனிடப்படுதுன்னு சொல்றாரு. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மேயர் அவர்கள் பட்ஜெட்ல தாக்கல் செய்யறாங்களே, எங்க இருந்து வந்தது அந்த பணம்? மத்திய சர்க்கார் வாரி வாரி கொடுக்குறாங்களா? கிடையாது. ஏன்? ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் ஒரு கனவு இருக்கும். என்ன கனவு? நாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பசங்க படிக்கணும், படிச்சு ஒரு வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு அவனுடைய பொண்டாட்டியும் பிள்ளையும் காப்பாத்துற அளவுக்கு அவன் தயாராகணும் அப்படின்றத ஒவ்வொரு பெற்றோரோட ஆசையா இருக்கும். ஆனா அந்த படிப்புக்கு எங்க போறது? வசதியா இருக்கவங்க பெரிய பெரிய பிரைவேட் ஸ்கூலுக்கு போகலாம். வசதி இல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்க? அரசாங்க பள்ளிக்கூடத்தை நாடி செல்ல வேண்டும். அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம், அவங்களும் ஊழியர்கள் தானே, அந்த ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை யார் கொடுப்பது? மத்திய சர்க்கார் கொடுக்கணும், மோடி சர்க்கார் கொடுக்கணும். ஆனா என்ன சொல்றாங்க? அவங்க கண்டிஷன் போடுறாங்க, இந்திய கம்பல்சரியா நீ கத்து கொடுத்தா மட்டும்தான் உனக்கு நான் சம்பளம் கொடுப்பேன்னு சொல்றாங்க. இது தப்பா இல்லையா? நாங்க கேட்கிறோம். இந்தி படிக்கிறதா இருந்தா டியூஷன் வச்சு படிச்சுக்கோ, இந்தி உனக்கு பிடிச்சா நீ போய் படிச்சுக்கோ, ஆனா கம்பல்சரியாக கண்டிப்பாக இந்தி பாடத்தை படித்தாக வேண்டும் அப்படின்னு சட்டத்தை போடும் பொழுது நம்ம சலவன்பேட்டையில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் அதுக்கு தயாரா இருக்காங்க சொல்லுங்க? அதுக்கு முதலமைச்சர் சொன்னார், இந்தியை நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க, இந்தியை திணிக்காதீங்க, நாங்க தமிழும் ஆங்கிலமும் நல்லா படிக்கிறோம், இதுலயே எங்க பசங்க நல்லா படிக்கிறாங்க, நல்ல வேலைக்கு போறாங்க, இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல சிறந்த கல்வி திட்டம் தமிழ்நாட்டுல இருக்குன்னு அந்த இந்திய அரசாங்கமே சான்று கொடுத்திருக்காங்க. ஆனாலும் கூட மத்திய சர்க்கார் சொல்றான், இந்தியை நீ சேர்க்கலன்னா உன் வாத்தியார்களுக்கு சம்பளம் கிடையாதுன்னு கழுத்து மேல கத்தி வச்சு மிரட்டுறாங்க. எந்த முதலமைச்சரா இருந்தா உடனடியாக காலில் விழுந்து, ஐயா நீ மோடி ஐயா நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போறேன்னு காலில் விழுந்துருவாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் யார்? அண்ணா கிட்ட வந்து தன்மானத்தை வாங்கியவர், பெரியார் கிட்ட இருந்து தன்மானத்தை வாங்கியவர், அண்ணா கிட்ட இருந்து அரசியல் அனுபவத்தை பெற்றவர், கலைஞர் கிட்ட இருந்து தமிழ் உணர்வை வாங்கிய முதலமைச்சர், தன்மான முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மோடி. நீ சம்பளம் கொடுக்காட்டி போ, எங்க அரசாங்கத்திலிருந்து நாங்க சம்பளம் கொடுத்துக்கிறோம், எனக்கு ஒண்ணு நீ வந்து அதிகாரத்தை செலுத்த வேணான்னு மோடியை திருப்பி அனுப்பி நம்ம முதலமைச்சர். நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை கேட்கிறேன், இங்க அத்தனை பேரும் கேட்கிறேன், காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருப்பீங்க. காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அந்த இடத்துல ஓரமா நின்று பாத்தீங்கன்னா எல்லா ட்ரெயின்களும் வந்து செல்லும். அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா யாரா ஒருத்தர் கிட்ட போய் ட்ரெயின் எத்தனை மணிக்கு வரும் எத்தனை மணிக்கு போகும்னு சொன்னீங்கன்னா திரும்பி பாத்தீங்கன்னா செவசவேல்னு இருப்பான், தக்காளி பழம் மாதிரி இருப்பான், அழகா இருப்பான். கிட்ட போய் பார்த்தா வாய் நிறைய பான் பராக் இருக்கும். அடுத்து கொஞ்சம் கிட்ட போய் தம்பி பிருந்தாவனம் எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனே சொல்லுவான், கியா தமிழ் நகி அப்படின்னுவான். நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய அந்த வேலைக்கு 65,000 ரூபாய் சம்பளம். அந்த கொடி காட்டுறவனுக்கு, பச்சை கொடியும் சிகப்பு கொடியும் காட்டக்கூடிய அந்த கார்டு 65,000 ரூபாய் சம்பளம். நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணவேணி அம்மாக்கும் காவேரி அம்மாக்கும் பிறந்த குழந்தைக்கு, அந்த பையனுக்கு, நம்ம ஊர்ல இருக்க சுப்பனுக்கும் குப்பனுக்கும் முருகனுக்கும் அந்த வேலை கிடைக்காதா? கிடைக்க கூடாதுன்னு சொல்றது மத்திய சர்க்கார், கிடைத்து ஆகணும்னு சொல்றது நம்ம முதலமைச்சர். இப்ப சொல்லுங்க, நமக்காக பாடுபடுவது நம்ம முதலமைச்சரா இல்லையா? ஆனா நம்ம வாழ்வாதாரத்தை பூரா மோடி பறிச்சுட்டு போறார், வாழ்வாதாரத்தை பூரா மத்திய சர்க்கார் பறிச்சுட்டு போறாங்க, எல்லாத்தையும் ஒழிக்கிறாங்க. ஆனா முதலமைச்சர் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டை சுக்கு நூறாக்கிடுவாங்க வட மாநிலத்தில் இருக்கவங்க. இன்னைக்கு வட மாநிலம் ஆதிக்கம் செலுத்துது. இன்னும் கொஞ்ச நாள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் சொத்துக்கள் எல்லாம் கை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்து கிறிஸ்தவர்கள் சொத்துக்கிட்ட வருவாங்க, அடுத்து இந்துக்கள் சொத்துக்கிட்ட வருவாங்க. கண்டிஷன் போடுவான், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு. ஒரு கோயில் கட்டுறீங்க, ஒரு கோயில் நம்ம கட்டுறோம், அந்த கோயில் காலாகாலமாக நம்ம கோயில் வழிபாடு பண்ணுவோம். அந்த கோயிலுக்கு எங்கே தரப்பத்திரத்தை கொண்டாந்து கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. இப்படி அடுக்கடுக்கான கஷ்டங்களை தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்குதுதான் மத்திய சர்க்கார். என்ன, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஒழிக்கணும், தமிழ்நாட்டு மக்களை மண்ணை கவ வைக்கணும், அப்பதான் வடநாடு வளரும்னு அந்த மத்திய சர்க்காரோட ஆசை. அதுக்காக தான் எதிர்த்து நிற்கிறார் நம்ம முதலமைச்சர் அவர்கள். ஆனா எந்த குறையா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல சின்ன குறையா இருக்கட்டும், உடனடியாக நிவர்த்தி பண்ணுன்னு சொன்னார். நான் ஜெயிச்சுட்டு போன முதலமைச்சர் கிட்ட போன உடனே சொன்னார் முதலமைச்சர், என்னென்ன வேலைகள் எடுத்திருக்கேன்னாரு. அப்ப முதலமைச்சர் சொன்னார், கதிர், வேலூர்ல இருந்து காந்தியடிகள் பேசிய கோட்டை, அறிஞர் அண்ணா பேசியது, கலைஞர் எத்தனையோ முறை பேசிய பொதுக்கூட்டம் பேசிய கோட்டை, அந்த கோட்டை மைதானத்தை மத்திய சர்க்கார் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான், உன்னால அதை வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டார். கார்த்தி அண்ணன் சொன்னார் என்கிட்ட, அதை எப்படியாவது வாங்கிடணும், மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டார். உடனடியாக என்னுடைய வேலைகளை ஆரம்பிச்ச கடந்த மாதம் அதுக்கான உத்தரவு வாங்கி கொடுத்து அதே இடத்துல ஒரு புத்தக கண்காட்சியை நடத்தி அந்த கோட்டை மைதானத்தை வாங்கி கொடுத்தது நம்ம முதலமைச்சர் சேவகனாக இருக்கக்கூடிய நமக்கு பெருமை. இப்படி எத்தனையோ திட்டங்களை சொல்லிட்டு போலாம். ஆனா இருக்கக்கூடிய தாய்மார்கள் ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், நீங்கள் எல்லாம் பயனாளிகள். பயனாளிகள் எப்பவுமே என்ன நமக்கு கொடுக்கறாங்கன்றதை மட்டும் பார்க்கிறோம். ஆனா ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு நீங்க உங்க மகன் மகள் இங்க படிக்கிறாங்கன்னா அன்னைக்கு அண்ணாவும் கலைஞரும் அந்த மொழி கொள்கையில திடமாக இருந்ததுனால தான் நீங்க படிக்கிறாங்க.
இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, ஆனா 540 இன்ஜினியரிங் காலேஜ் எதுலடா இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அதே போல அத்தனை சாப்ட்வேர் கம்பெனியும் மென்பொருள் கம்பெனிகளும் பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் எங்கடா இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் நல்லா வேலை செய்யக்கூடியவர்கள், திறமையானவர்கள் இந்தியா தர சான்றிதழே கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட தமிழ்நாடை எப்படியாவது ஒழிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சாலையும் மூட வேண்டும். தமிழ்நாட்டில் வரி விதித்து தமிழ்நாட்டை நாசகார பூமியா மாற்ற வேண்டும் என்று ஒரு சக்தி அதுங்கிறது வடநாட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கு. அந்த சக்தியை எதிர்கொள்ளக்கூடிய ஒரே தன்மானம் மிக்க ஒரு தலைவன் உண்டு என்றால் அது தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். நம்மளோட திமுக தலைவராக இருக்கக்கூடிய அவருக்காக தான் நம்ம பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆகையால் அவருக்கு பிறந்தநாள் கொண்டாடி இருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்களிடம் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். நான் எங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டது கிடையாது, நான் குல சாமி கிட்ட போய் நான் கேட்டது கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன். இங்க அத்தனை தாய்மார்களை பார்க்கும் போதும் இங்க இருக்க எல்லாமே நான் பெத்த தாயை போல தெரியுறீங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், யார் வேணா வாழ்த்தலாம், யார் வாழ்த்துக்களுக்கு வேணா சக்தி உண்டு. ஆனா நான் இந்து கடவுளை வணங்கக்கூடியவன், ஒரு அம்மனை வணங்கக்கூடியவன். ஆனா எனக்கு தெரியும் உங்கள் மனது சக்தி இருக்கே, அதுக்கு இணை எதுவுமே கிடையாது. ஆகையால உங்களிடம் மடிப்பிச்சை ஏந்தி கேட்கிறேன், துரைமுருகன் மகனாக கேட்கிறேன், நம்ம தளபதி அவர்கள் 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று மனசார வாழ்த்துங்கள். அந்த வாழ்த்துகளோடு அவர் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், தமிழ் மக்களை காக்க வேண்டும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.